முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஒரு சில பாகங்கள் செயலிழந்திருக்கு அப்படின்னும் அதன் காரணமாக தான் அவரது உடல்நிலை இப்போது மிக மிக மோசமாயிருக்கு. அந்த உடற்பாகங்களில் இன்ஃபெக்ஷன் அளவுக்கு அதிகமாக போயிருக்கு. அதனால தான் அவருடைய இந்த உடல்நிலை கவலைக்கிடமாக மாறியிருக்கு. அவருக்கு இப்போது தேவையான சிகிச்சைகள் உடனடியாக அளிச்சாகணும். அவருக்கு உயர்த்த சிகிச்சைகள் தேவைப்படுது. முடிஞ்ச வரைக்கும் அவருடைய பாகங்களில் ஏற்பட்டிருக்க இன்ஃபெக்ஷனை சரி செய்யறதுக்கான எல்லா வித சிகிச்சைகளையும் இப்போ மருத்துவர்கள் அளிச்சிட்டு இருக்காங்களா. ஒருவேளை இன்னும் ரெண்டு நாட்குள்ள அந்த இன்ஃபெக்ஷன் சரி செய்யப்படலை அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய மிக முக்கியமான உடற்பாகங்கள் மாற்று அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவர் இப்போ இருக்கிறதா மருத்துவர்கள் முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. இந்த விஷயம் அவங்க குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அன்னைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுலேருந்து இது வரைக்குமே அவர் உடல்நிலை பற்றி பலவிதமான செய்திகள் இணையத்தில் வெளிவந்துட்டு தான் இருக்கு. முடிந்த வரைக்கும் அவரை காப்பாற்றுறதுக்கு தேவையான எல்லா விதமான சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டுருக்கு. அவருக்கு மிக முக்கியமான பரிசோதனைகள் எடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய ரத்தத்தில் ஒரு சில நச்சு கிருமிகள் கலந்துருக்கு. அந்த நச்சு கிருமிகள் அவருடைய உடற்பாகங்கள், மிக முக்கியமான ராஜ உறுப்புகள், இந்த கிட்னி, இதயம், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகளில் நிறைய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கு. இதனால நரம்புகளில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அதே மாதிரி ராஜ உறுப்புகள்லையும் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது. அந்த இன்ஃபெக்ஷன் சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு இப்போது அந்த பரிசோதனைகள் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இன்ஃபெக்ஷன் சரி செய்யறதுக்கு ஒரு சில அதிநவீன இன்சுலின் கொண்ட ஊசிகளை அவங்க உடம்புல செலுத்த போகிறாங்களாம். அந்த இன்சுலின் பவர் அதிகம் கொண்ட இன்ஜெக்ஷனை அவர் உடம்புல செலுத்தணும் அப்படின்னா அதற்கு முதல்ல அவரது உடல்நிலை நல்ல தரமாக இருக்கணும். அதாவது அவரது உடல்நிலை அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். இல்லைன்னா அதுவே அவருக்கு இதய துடிப்பை அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்குது. இப்படி பலவிதமான இக்கட்டான சூழ்நிலையில தான் அவருக்கு இந்த சிகிச்சைகள் தொடர்ந்து அளிக்கப்பட்டு இருக்கான். ஸோ இப்போ கூட அவரது குடும்பத்தினர்கள் மருத்துவர்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மீட்டிங் போட்டு பேசியிருக்காங்க. அவரது உடல்நிலையில என்ன மாதிரியான முன்னேற்றம் இப்போ இருக்கு, அவருக்கு இந்த பரிசோதனைகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்க போறீங்க, அந்த சிகிச்சைகள் அவருக்கு பலன் அளிக்குமா அளிக்காதா, ஒருவேளை இதுல ரிஸ்க் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாம வெளிநாடுகளுக்கு அவரை அழைச்சிட்டு போகலாம். அங்கே அழைச்சிட்டு போனால் அதிக நவீன கருவிகள் கொண்டு அந்த இன்ஃபெக்ஷன் சரி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால அவர் உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு முன்கூட்டியே சொல்லிடுங்க. அப்போ தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாருமே மருத்துவர்கள்ட்ட பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஒரு கண்டிஷனுக்கு நாம் அந்த இன்ஃபெக்ஷன் சரி பண்ணாலே அவர் உடல்நிலையை ஈஸியாக காப்பாற்றிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது, இதில் சீரியஸாக எதுவும் போகாது. அப்படி இன்ஃபெக்ஷன் அளவுக்கு அதிகமாக போனால் மட்டும்தான் இதில் மிகப்பெரிய ரிஸ்க் இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்காக முதற்கட்டமாக அதற்கான சிகிச்சைகள் எல்லாத்தையுமே இப்போ அவருக்கு அளிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்களாம். இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள இந்த இன்ஃபெக்ஷன் சரியாயிடுச்சு அப்படின்னா அவரது உடல்நிலை நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க.
இந்த விஷயங்கள் அவங்க குடும்பத்தினர்களை மிகப்பெரிய ஒரு பயத்தில் உள்ளாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட அந்த செகண்ட்லேருந்து கோடிக்கணக்கான திமுக தொண்டர்கள் எல்லாருமே மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க. பலரும் பலவிதமான பரிகார பூஜைகள், அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு பலவிதமான கோயில்கள்லையும் அவருக்கு பிரார்த்தனைகள் பண்ணி வந்த நிலைமையில இப்போ இந்த செய்தி எல்லார் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.